இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரான்ச் சூப்பர்வைசர் வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அருமையான பெனிஃபிட்டுடன் நல்ல சம்பளத்துடன் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, மூன்று வேளை உணவு நமக்கு வழங்கப்படுது. அடுத்தபடியாக இலவசமாக தங்குமிடமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறை உங்களுக்கு போனஸ் மற்றும் இன்க்ரிமெண்ட்டும் அவைலபிள். இது மட்டும் இல்லாமல் நமக்கு மெடிக்கல் அலவன்ஸும் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்துக்கு தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா பிரான்ச் சூப்பர்வைசர் வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகளிர் விடுதி. இந்த நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் பன்னிரெண்டு கிளைகள் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு முயற்சிக்கக்கூடிய பெண்களுக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி படித்த பெண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக இருபத்தோரு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப் டு இருபதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் நன்றாக பேச தெரிந்திருக்க வேண்டியது அவசியம். இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா பேசிக் லெவலில் இருந்தால் போதுமானது அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்புகள் முழுமையாக பார்த்தீங்கன்னா சென்னை பகுதியில் தான் இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தை பற்றிய மேலும் தகவலை தெரிஞ்சுக்க உங்களுடைய வெப்சைட் லிங்க்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.